Okay okay Tamil, okay Tamil. ரொம்ப ஓவரா பண்ற. யாரு யாரு ஓவரா பண்ற? Yes yes hi Malaysia teacher வந்துட்டேன் அக்கா. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீ பேசு, நான் போகிறேன், கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்ப்பா. Okay okay bye. Teacher ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுதா உங்களுக்கு? நிறைய என்னோட வீடியோஸ் பார்த்து கமெண்ட் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி டீச்சர், மலேசிய டீச்சர். ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுதாம்மா? சாப்பிட்டீங்களா? எனக்கு நான் தேவையில்லாமல் பேச போகிறேன். ஓகே ஓகே, ஏன் உங்களை எதோ சொல்ல நானுப்பா? ஏன் தமிழ், நான் யாரையுமே எதுவும் சொல்ல, யாருமே தப்பாக பேசாதீங்க, டீசெண்டாக பேசுங்க தானே சொல்கிறேன். நீங்கள் எதுக்கு வச்சுக்கிறீங்க? அப்பா அவங்களாம் என்ன சொல்கிறது, மற்றவங்களாம் ஒரு அஞ்சாறு லைவ் போடுறாங்க, நல்லா தான் போகுது. நான் எப்பயாச்சும் ஒரு டைம் ஒரு ரெண்டு லைவ் மூணு லைவ் போட்டால் ஒரு சாப்பிட்டேன் அக்கா. அக்கா நான் கொஞ்சம் உங்கள் வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ண அக்கா, பார்த்தீங்களா அக்கா? நான் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டு பண்ணியிருக்கேன்டா தங்கம், நீங்கள் போய் பாருங்கள் சரியா? உங்களுக்கு வருமே. அது எப்படி நான் ரிப்ளை பண்ணாமல் இருப்பேன்? எனக்காக வேண்டி மலேசியாவிலேருந்து வீடியோஸ்லாம் பார்த்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நான் எப்படி உங்களுக்கு ரிப்ளை பண்ணாமல் இருப்பேன்? பார்த்தேன்டா பார்த்தேன்டா. என்ன பண்ணுறாங்க தங்கச்சி? அம்மா என்ன பண்ணுறாங்க? ஓ அக்கா பா பார்க்குறேன் அக்கா. எஸ்மா பாருங்க.
என்ன தமிழ் கிளம்பிட்டீங்களோ? பார்க்குறேன் அக்கா. எஸ்டா, பாருங்கள், ஃப்ரீ டைமில் பாருங்கள், உங்களுக்கு வந்திருக்குமே. நான் இப்போ தான் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் முன்னாடி தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணேன் உங்கள் கமெண்ட்ஸுக்கெலாம். Hi, welcome to Sophia channel. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நியூவாக இருக்கவங்க வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். நிறைய ஓன் வீடியோ போட்டிருக்கேன். நைட்டு என்ன ஸ்பெஷல்? சாப்பாடு தான், சாம்பார் சாதம். அக்கா நான் பார் பார்த்தேன் அக்கா, thanks அக்கா. ஓகேடா, நான் தானே thanks சொல்லணும், நீங்கள் எதுக்கு எனக்கு thanks சொல்கிறீங்க? ஓகேவா? ஒரு வீடியோ பார்க்குறது பெரிய விஷயம், அது லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். ஓகேவாடா? இப்போ என்னம்மா டைம் அங்கே? டென்னா? Okay Kamakshi, okay okay. இங்கே ஒரு எவ்வளோ ஆகுது டைம்? ஓ, எயிட் ஆக போகுது. அப்போ அங்கே லெவலாமா ட டைமு உங்கள் ஊரில்? விளையாடுறா விளையாடுறா பாப்பா, என்ன பண்ணுற, விளையாடுறா.